إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா ஒரு அடியாருக்கு செய்யக்கூடிய அருள்களில் அவன் விரும்பக்கூடிய பொருந்திக் கொள்ளக்கூடிய வார்த்தைகளை அதிகம் அதிகம் உச்சரிப்பதற்கும் அந்த வார்த்தைகளை கூறுவதற்கும் அல்லாஹ் ஒருவனுக்கு அருள் பாலிக்கிறான் என்றால் அது இறைவனின் பேர் அருள்களில் நின்றும் உள்ள ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நமது மார்க்க வகுப்பிலே நரகம் தீண்டாத ஐந்து வார்த்தைகள். இப்போது நான் உங்களுக்கு கூறப்போகும் இந்த நபிமொழி அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதேபோன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி இப்னு மாஜா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு, திர்மிதியில் மூவாயிரத்தி நானூற்றி முப்பதாவது எண்ணிலும் இந்த செய்தி பதிவாகிறது.
இந்த இரண்டு ரிவாயத்துக்களில் நாம் திர்மிதியுடைய ரிவாயத்தை பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், எந்த ஒரு அடியான் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்று கூறுகின்றானோ, சத்தகஹு ரப்புஹு, அவன் தனது ரப்பை உண்மைப்படுத்தியவன் ஆவான். இந்த இந்த வார்த்தைகள், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்ற இந்த வார்த்தைகளை பொறுத்தவரையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் உண்மையில் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹு அக்பர் என்றால் வ அஅஸமு மின் குல்லி ஷை, அனைத்தை விடவும் அல்லாஹ் மிக பெரியவனாகவும் மகத்தானவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். சத்தகஹு ரப்புஹு ஐ ஐ அகர்ரஹு அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலா கௌலிஹி. அப்ப இந்த வார்த்தையை கொண்டு அவன் அல்லாஹுவை என்ன செய்கிறான்? அல்லாஹுவை அவன் உண்மைப்படுத்துகிறான். அப்ப அல்லாஹ் இந்த வார்த்தைகளை அவனிடமிருந்து அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். وقال الله عز وجل تصديقا لعبده وإقرارا له لا إله إلا أنا وأنا أكبر. அப்ப ஹதீஸ்ல வர வாசம் என்ன? அதுக்கு பிறகு வகால லா இலாஹ இல்லா அன வ அன அக்பர். அல்லாஹு தஆலா அடியானுடைய இந்த வார்த்தையை பொருந்தி கொண்டவனாக, இந்த வார்த்தையை அங்கீகரித்தவனாக அல்லாஹ் சொல்கிறான், வணக்கத்துக்குரிய நாயன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் மிக பெரியவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பென்று பாருங்கள். வைதா கால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ், அடியான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ் என்று கூறினால், யகூலுல்லாஹ், அல்லாஹ் கூறுகிறான், லா இலாஹ இல்லா அன வஹ்தி, அதை அங்கீகரித்தவனாக ஏற்றுக்கொண்டவனாக அல்லாஹ் சொல்கிறான், வணக்கத்துக்குரியவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் ஏகன் தனித்தவன் என்று அல்லாஹ் இதற்கு பதிலளிக்கிறான். அடியான் வந்து என்ன சொல்கிறான்? வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனை நான் வணங்குவேன் என்று சொல்கின்ற போது இவ்வாறு இறைவன் அதற்கு பதிலளிக்கிறான்.
மூன்றாவது வார்த்தையை பாருங்கள். வைதா கால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் ஒருவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை, எதுவும் எவனும் அவனுக்கு இணையாக இல்லை, லா ஷரீக லஹு என்று அடியான் கூறும்போது அல்லாஹ் அதற்கு இவ்வாறு பதிலளிக்கிறான். லா இலாஹ இல்லா அன வஹதி லா ஷரீக லீ. வணக்கத்துக்குரியவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நான் தனித்தவன், லா ஷரீக லீ, எனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை, எனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை. அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்ளக்கூடிய எவ்வளவு சிறப்பான வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் இருக்கின்றன. இந்த வார்த்தைகளை ஒரு அடியான் கூறுகின்ற போது அல்லாஹ் அதற்கு பதிலளிக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய சிறப்பான, எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நான்காவதாக பாருங்கள். அடியான் லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் என்று குறிப்பிடும் போது, வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி சொந்தமானது, அவனுக்கே அனைத்து புகழும் என்று அடியான் கூறுகின்ற போது அல்லாஹ் இவ்வாறு அதற்கு பதிலளிக்கிறான். லா இலாஹ இல்லா அன லியல் முல்க் வலியல் ஹம்த். வணக்கத்துக்குரியவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, ஆட்சி எனக்குரியது, புகழ் எனக்குரியதென்று அல்லாஹ் பதிலளிக்கிறான். இந்த வார்த்தைகளை நாம் அதனுடைய பொருளை உணர்ந்து, இறைவனுடைய மகத்துவத்தை உணர்ந்து இந்த வார்த்தைகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்றால் நாம் அந்த வார்த்தையில் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும், இல்லையா? நாம் அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்க கூடாது. அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்று எந்த ஒன்றையும் நாம் என்ன செய்யக்கூடாது, கூட்டாக்க கூடாது. நாம் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையிலே உண்மையாளர்களாக நாம் வாழ வேண்டும். இப்போ ஆட்சி அதிகாரம் என்பது அல்லாஹ்வுக்குரியது, அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்குரியது. எப்போதும் நாம் அல்லாஹுவை புகழ்பவர்களாக இருக்க வேண்டும். நாம் புகழை விரும்பக்கூடாது. ஏன்? புகழ் என்பது இறைவனுக்குரியதாக இருக்கிறது. எனவே ஆட்சி என்பது இறைவனுக்குரியதாக இருக்கிறது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்வான்? ஆட்சியை வழங்குபவனாக அவன் இருக்கிறான். எனவே அந்த அடிப்படையில் இந்த வார்த்தைகளை நாம் சொல்லும் போது அதனுடைய பொருளை உணர்ந்து, இறைவனுடைய மகத்துவத்தை உணர்ந்து நாம் இந்த வார்த்தைகளை சொல்ல வேண்டும்.
இறுதியாக கடைசியாக பாருங்கள், வைதா கால லா இலாஹ இல்லல்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று அடியான் சொன்னால் அல்லாஹ் எப்படி அதற்கு பதிலளிக்கிறான்? கால அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன வலா ஹவுல வலா குவத இல்லா பி. வணக்கத்துக்குரியவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை. நாம் எந்த ஒரு நன்மையை நலவை செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த தீமையை விட்டு எம்மை நாம் தடுத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, அந்த அல்லாஹுவை கொண்டே அன்று இல்லை. எனவே இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த சிறந்த வார்த்தைகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் பொக்கிஷங்கள் நின்றும் உள்ள ஒரு பொக்கிஷமாக இதை சொன்னார்களே. அப்போ ஒரு அடியானுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கத்து பொக்கிஷம் என்ன? அதாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்றால் அது ஒரு அடியானுக்கு நம் ஒவ்வொருவருக்கும் வழங்க வேண்டிய அந்த ஈமானிய தர்பியா என்னவென்றால், நாம் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் நாம் பெருமை கொள்ளக்கூடாது, நமக்குள் ஆணவம் வந்துவிடக்கூடாது, நமக்குள் கர்வம் வந்துவிடக்கூடாது. என்னை பாருங்கள், நான் எவ்வளவு அமல் செய்கிறேன், நான் முதல் சஃபிலே இருக்கிறேன், நான் இத்தனை குர்ஆன்களை ஓதுகிறேன், இவ்வளவு சுன்னத்தான நஃபிலான அமல்களை செய்கிறேன், இவ்வளவு சதக்காக்களை செய்கிறேன் என்று ஒருவன் தன்னை உயர்த்தி பிறரை தாழ்த்தி அவன் பார்க்க மாட்டான். இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த வார்த்தைகளை அவன் சரியாக அவன் விளங்கிக் கொள்வானாக இருந்தால், இதனுடைய பொருளை அவன் சரியாக உணர்ந்து விடுவானாக இருந்தால், ஒருபோதும் அமல்களின் மூலம் தன்னை உயர்த்தியும் பிறரை தாழ்த்தியும் அவன் பார்க்க மாட்டான். அன்பிற்குரியவர்களே, நபித்தோழர்கள் எவ்வளவு சிறப்புக்குரியவர்களாக இருந்தும் அவர்கள் பயந்ததெல்லாம் தங்களுக்குள் நிஃபாக் நயவஞ்சகம் வந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தார்கள். இப்னு அபி முலைக்கா சொல்கிறார், நபித்தோழர்கள்ல நான் முப்பது பேரை சந்தித்திருக்கிறேன், அவர்கள் யாரும் தன்னுடைய ஈமான் ஜிப்ரீலுடைய ஈமானை போன்றதென்றோ மீகாயிலுடைய ஈமானை போன்றதென்றோ அப்படி யாரும் என்ன செய்யவில்லை, வாதிடவில்லை. அந்த ஒவ்வொரு நபித்தோழரும் தங்களுக்குள் நிஃபாக் நயவஞ்சகம் வந்து விடுமோ என்று பயந்து கொண்டிருந்தார்கள். எனவே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை நாம் சொல்லும் போதே நமக்குள் அந்த ஈமானிய தர்பியத் நமக்குள் வந்துவிடும். என்ன, நான் எந்த ஒரு நலவை நன்மையை செய்வதாக இருந்தாலும் இறைவனுடைய தௌஃபீக் அன்றி இல்லை, இறைவனுடைய அருள் தான், இறைவனுடைய பேரருளால் நான் இதை செய்கிறேன், நான் இந்த அமலை செய்வது இறைவனுடைய தௌஃபீக்கின் மூலம்.
அவன் என்னை இதற்காக தேர்வு செய்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என்று நாம் புகழை அல்லாஹ்வுக்கு சேர்க்க வேண்டும். ஒருபோதும் நமக்குள் என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த உஜுப் என்று சொல்லக்கூடிய சுய திருப்தி வந்துவிடக்கூடாது. நம்மை நாம் உயர்த்தி பார்க்கக்கூடிய அந்த மோசமான அந்த நிலை வந்துவிடக்கூடாது. நமக்குள் ஆணவம் கர்வம் வந்துவிடக்கூடாது. சிலர் என்ன செய்வாங்க, அவங்களோட அந்த வார்த்தைகளே அது வெளிப்படும். பேசும்போதே நாம் புரிந்து கொள்ளலாம், இவர் என்ன செய்கிறாரு, தனது அமலை வைத்து பெருமை அடிக்கிறாரு, த தனது அமல்களை வைத்து கர்வம் கொள்கிறார் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பிலே சிலருடைய பேச்சுக்கள் எல்லாம் இருக்கும். அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும். மற்றவர்களை எல்லாம் குறை கூறியவராக, தன்னை உயர்த்தியவராக, தன்னை தூய்மைப்படுத்தியவராக பேசக்கூடிய எத்தனையோ பேரை நாங்கள் சமூகத்தில் பார்க்கிறோம். அந்த மோசமான நிலையை வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் நாடினால் ஒரு நொடியில் என்ன செய்யலாம், தலைகீழாக நிலையை மாற்றி விடுவதற்கு ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான். எனவே அதே போன்றுதான் நாம் தீமையிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதும் இறை அருள்தான், இறைவனுடைய அந்த அருள். இப்ப நாம் இந்த சிறப்பை சரியாக உணர்ந்து கொண்டு நாம் இந்த வார்த்தைகளை வெளிப்படுத்த வேண்டும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைகளை சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்றாக சொன்னார்கள். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த ஐந்து வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தைகளுக்கு அல்லாஹ்விடம் எவ்வளவு பெரிய அங்கீகாரம் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். அல்லாஹ் அதற்கு உடனே பதிலளிக்கிறான் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அந்த ஹதீஸுடைய இறுதியில் அந்த ஹதீஸ் எப்படி அந்த ஹதீஸ் முடிவுறுகிறது என்றால், மன் காலஹா ஃபி மரதிஹி சும்ம மாத லம் தத்அம்ஹு நார். யார் அவரது நோயில சொல்லி அந்த நோயிலே அவர் மரணித்து விடுகிறார், அந்த நோயிலே அவர் என்ன செய்கிறாரு, மரணித்து விடுகிறார் என்றால் அவரை நரகம் தீண்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த வார்த்தைகள் நம்மிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறது? ஒரு அடியான் தௌஹீதிலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும், ஏகத்துவத்திலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அவனிடம் ஷிர்க் இருக்கக்கூடாது, இணை வைத்தல் அவனிடம் இருக்கக்கூடாது. அவன் அல்லாஹுவே புகழக்கூடியவனாக இருக்க வேண்டும், அல்லாஹுக்கே புகழை சேர்ப்பவனாக இருக்க வேண்டும். அப்ப இந்த வார்த்தைகள் யாருடைய கடைசி வார்த்தைகளாக அவர் அவர் இந்த வார்த்தைகளை அந்த நோயில சொல்லிக் கொண்டிருக்கிறார், அதே நிலையில் அவர் என்ன செய்கிறார், மரணிக்கிறார் என்று சொன்னால் அவரை நரகம் தீண்டாது. இந்த எல்லாவற்றிலும் எல்லா பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், லா இலாஹ இல்லல்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். எனவே நாம் இந்த வார்த்தைகளை சொல்வதென்பது இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு இதற்கு மாற்றமாக நாம் வாழ்வதல்ல, இதற்கு மாற்றமாக நாம் நடப்பதல்ல. அப்படி நாம் என்ன செய்யக்கூடாது, விளங்கிக் கொள்ளக்கூடாது. இந்த வார்த்தைகளை ஒருவர் சொல்கிறார் என்றால் அதுதான் அவரது வாழ்க்கை. அவர் என்ன செய்கிறார்? வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன் என்றால் அது அவரது வாழ்வில் வெளிப்பட வேண்டும். அவரது வாழ்வில் அது வெளிப்பட வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ் என்று சொன்னால் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் ஒருவன், அவன் ஏகன் என்றால் அது அவரது வாழ்வில் என்ன செய்ய வேண்டும், அது வெளிப்பட வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்று அவர் சொல்கிறார். வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை என்றால் அவர் எப்படி இருக்க வேண்டும்? அவர் ஏகத்துவவாதியாக, ஓரிரை கொள்கையில் உறுதியாக, எந்த ஒரு சிறுக்கும் அவரிடம் இருக்கக்கூடாது. அதே போன்று லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், ஆட்சியும் புகழும் அல்லாஹ்வுக்குரியது, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். எனவே இந்த வார்த்தைகளை அருமை சகோதரர்களே, இப்ப நமது கடைசி இறுதி வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் அமைய வேண்டுமாக இருந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த வார்த்தைகளை நாம் ஓதி வர வேண்டும். நமது வாழ்வில் இந்த வார்த்தைகளை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஓதி வர வேண்டும். எனவே இவ்வாறு நாம் ஓதி வரும் போதுதான் அந்த வார்த்தைகளோடு அல்லாஹ் விரும்பக்கூடிய பொருந்திக் கொள்ளக்கூடிய அந்த வார்த்தைகளோடு நமது உடலிலிருந்து உயிர் பிரியும். நாம் எந்த நிலையில் மரணிக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த நிலையில் நாம் என்ன செய்யணும்? நாம் மரணத்தை விரும்புகிறோம் என்றால் நமது வாழ்வும் அப்படி அமைய வேண்டும். நமது வாழ்வென்பது எப்படி அமைகிறதோ அப்படித்தான் பெரும்பாலும் அவரது முடிவும் இருக்கும். ஒருவருடைய முடிவு பெரும்பாலும் எப்படி இருக்கும் என்றால் அவர் எப்படி வாழுகிறார், ஓ அந்த அந்த வாழ்வினுடைய அந்த சூழலுக்கு ஏற்பதான், அந்த வாழ்க்கையுடைய அமைப்புக்கு ஏற்பதான் அவரது இறுதி முடிவும் அமையப் போகிறது. இப்ப நானும் நீங்களும் நல்ல இறுதி முடிவை விரும்புகிறோமா? இறைவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில், இறைவன் விரும்பக்கூடிய விதத்தில் நமது இறுதி முடிவு அமைய வேண்டும் என்று விரும்புகிறோமா? அப்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அதற்குரிய வாழ்வு நம்மிடம் இருக்க வேண்டும். நேர்மாற்றமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல இறுதி முடிவை எதிர்பார்க்கல, நல்ல இறுதி முடிவை நாம் என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாது. பெரும்பாலும் இறுதி முடிவு அவன் வாழ்வதை பொறுத்து இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தியை நாங்கள் முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பார்க்கிறோம். குல்லு அப்தின் யுப்அஸு அலா மா மாத அலைஹி, ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மரணிக்கிறானோ அந்த நிலையில் அவன் என்ன செய்வான்? அவன் எழுப்பப்படுவான். எனவே நாளை மறுமையிலே ஒருவன் எழுப்பப்படுவதென்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு இடம், அது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பமாக அது இருக்கிறது எழுப்பப்படுதல் என்பது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இறுதி ஹஜ்ஜிலே ஒருவர் என்ன செய்கிறார்? ஒட்டகத்திலிருந்து வீழ்ந்து மரணிக்கிறார் அரஃபாவில். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கஃனிடும் போது என்ன சொல்கிறார்கள் என்றால், என்ன செய்யாதீங்க, அவரது தலையை மூடாதீர்கள், அவரது தலையை மூடாதீங்க, அதே போன்று வாசனை திரவியங்களை போடாதீங்க என்றெல்லாம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அவர் மறுமையிலே எழுப்பப்படும் போது ஃபஇன்னஹு யுப்அஸு யௌமல் கியாமத்தி முலப்பியா, தல்பியா சொன்னவராக எழுப்பப்படுவார், தல்பியா சொன்னவராக எழுப்பப்படுவார். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இப்படி ஒரு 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 சிறப்பு அவருக்கு இருக்கிறது. இஹ்ராமோடு மரணித்தவருக்குள்ள சிறப்பாக நாம் இதை பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், வட்டியை சாப்பிடக்கூடியவர்கள், வட்டியை உண்ணக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே எப்படி எழுப்பப்படுவார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கின்ற போது, யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ், எப்படி ஷைத்தான் பிடித்தவனை போன்றுதான் எழுப்பப்படுவான். அப்ப அங்கு அவனது அந்த எழு அங்கே அவன் இழிவாகத்தான் எழுப்பப்பட போகிறான். ஏன்? அதாவது அவன் வட்டியை கூடும் என்று சொன்னான், வட்டியை இந்த உலகத்திலே அவன் தாராளமாக புசித்தான், அனுபவித்தான். அவன் மறுமையில் எழுப்பப்படும் போது கேவலமாக இழிவாகத்தான் எழுப்பப்பட போகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, நாம் நாளை மறுமையிலே சிறந்த முறையிலே எழுப்பப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த உலகத்திலே நாம் சிறந்த முறையில் இறைவனுடைய பொருத்தத்தை, அந்த திருப்தியை பெறக்கூடிய அமைப்பில் நமது வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளும் போது நமது இறுதி முடிவும் நல்லதாக அமையும், இறுதி முடிவும் நல்லதாக இருக்கும். அந்த இறுதி முடிவு சிறந்ததாக நல்லதாக அமைவதற்கு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். அதே போன்று நாம் எப்போதும் இறை நினைவோடு வாழக்கூடியவர்களாக, இறைவனை துதிக்கக்கூடிய, இறைவனை நினைவு கூறக்கூடிய நல்ல சிறந்த அந்த வார்த்தைகள், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய வார்த்தைகளை நமது நாவுகள் எப்போதும் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி உச்சரித்துக் கொண்டிருக்கும் போது அவரது உயிரும் அந்த நிலையில் தான் பிரியும்.
எனவே நறுமையான சகோதரர்களே, இது எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் என்று பாருங்கள். இந்த வார்த்தைகளோடு ஒருவருடைய இறுதி முடிவு அமைந்து விடுமாக இருந்தால் அவரை நரகம் தீண்டாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, இந்த வார்த்தைகள் நாம் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற வார்த்தைகள் எல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த திக்ருக்குரிய பல சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் இவ்வாறான அந்த ஏகத்துவ வார்த்தைகளை நாம் நமது வாழ்விலே சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நமது வாழ்க்கையும் அப்படி அமைய வேண்டும். நமது வாழ்வில் ஷிர்க் இருக்கக்கூடாது. இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனை வணங்கக்கூடியவர்களாக, இறைவனை சார்ந்திருப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் பெருமை, புகழ், கர்வம், ஆணவம் இவை எதுவும் இருக்கக்கூடாது. இவை அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியவைகள். நாம் எந்த ஒரு நன்மையை நலவை செய்தாலும் அல்லாஹுவை புகழக்கூடியவர்களாக, வலஹுல் ஹம்த் என்று சொல்றோம் என்றால் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்குரியது என்று சொல்கிறோம் என்றால் அதில் நாம் உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். நாம் எந்த ஒரு நலவை நமது வாழ்வில் நாம் அடைந்து கொண்டாலும் செய்துவிட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லக்கூடியவர்களாக நமது நாவு அதற்கு பழக்கப்பட வேண்டும். எந்த ஒரு நல்ல விஷயம் அதை நாம் செய்துவிட்டாலும் ஒன்றை சாதித்து விட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹ் எனக்கு இதற்கு அருள் புரிந்தான், இதை இதை செய்வதற்கு அல்லாஹ் எனக்கு எளிதாக்கி தந்தான், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், இப்படியாக இப்படி சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பது நமது வாழ்வில் வெளிப்பட வேண்டும். நாம் எந்த ஒரு நலவை செய்து விட்டாலும் இது உண்மையிலே அல்லாஹுடைய மிக பெரும் அருளாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அந்த பேரருள் இல்லை என்றால் நாம் இதை என்ன செய்ய மாட்டோம், ஒருபோதும் செய்திருக்க மாட்டோம். அதாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை என்ன செய்யறாங்க, எப்படியான வார்த்தைகளை அவங்க சொல்றாங்க. அந்த அஹ்ஸாபுடைய போரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அஹ்ஸாபுடைய போரில் அந்த பெரும் அகழிகள் அந்த தோன்றப்படுகின்ற சந்தர்ப்பங்கள்ல நபி அவர்களும் நேரடியாக அதிலே கலந்து கொண்டு அவற்றை நபி அவர்களும் செய்து கொண்டிருக்கின்ற போது நபி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அதாவது லவ்லல்லாஹ், எப்படி சொல்றாங்க, எப்படி லவ்லல்லாஹ், அல்லாஹ் மாத்திரம் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் இல்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்திருக்க மாட்டோம், நாம் அதாவது தொழுதிருக்க மாட்டோம், நாம் சதக்கா செய்திருக்க மாட்டோம், நாம் என்ன செய்திருக்க மாட்டோம், நலவுகளை நாம் செய்திருக்க மாட்டோம். இப்படியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எப்படி சொல்றாங்க, வல்லாஹி லவ்லல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லவ்லல்லாஹ், அல்லாஹ் மாத்திரம் இல்லை என்றால் மஹ்ததைனா, நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், வலா சும்னா, நாம் நோன்பு நோற்றிருக்க மாட்டோம், வலா சல்லைனா, நாம் தொழுதிருக்க மாட்டோம், என்று சொல்லிவிட்டு ஃபஅன்சில்ன சகீனத்தன் அலைனா, எம் மீது என்ன செய், சகீனாவை நீ அருள்வாயாக. வசப்பித்தில் அக்தாம இன் லாகைனா, எதிரிகளை சந்திக்கும் போது எமது பாதங்களை உறுதியாக்குவாயாக. வல் முஷ்ரிக்கு மூன வல் முஷ்ரிகூன கத் பகவ் அலைனா, முஷ்ரிக்குகள் எம் மீது வரம்பு மீறிவிட்டார்கள். இதா அராது ஃபித்னத்தன் அபைனா, அவர்கள் எம்மை குழப்ப நினைத்தால் அது நடக்காது, அது என்ன செய்யாது, அது நடக்காது. நாம் ஈமானில் உறுதியாக இருக்கிறோம், பலமாக இருக்கிறோம், எம்மை அவர்கள் குழப்ப நினைத்தால் அதை நாம் மறுத்து விட்டோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இப்படியெல்லாம் இப்படி சொல்றாங்க. சஹாபாக்களை ஆர்வப்படுத்துறாங்க. புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபதாவது செய்தி பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது என்ன சொல்றாங்க, அல்லாஹ் இல்லை என்றால் நாம் நேர் வழி பெற்றிருக்க மாட்டோம். புகழ் அல்லாஹ்வுக்குரியது, அல்லாஹ்வுக்கு அந்த புகழை சேர்க்கிறாங்க. நாம் நோன்பு வைத்திருக்க மாட்டோம், நாம் தொழுதிருக்க மாட்டோம். நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் நமக்குள் என்ன செஞ்சிடக்கூடாது, உஜுபோ ஆணவமோ கர்வமோ வந்துவிடக்கூடாது. இந்த அனைத்துக்கும் அருள் பாலிப்பவன் அல்லாஹ், அவன் தான் நமக்கு அருள் பாலித்திருக்கிறான். என் அருமையான சகோதரர்களே, சொர்க்கவாசிகள் சொர்க்கவாசிகள் எப்படி சொல்வார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சொர்க்கவாசிகள் எப்படி சொல்வார்கள்? அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லிஹாதா, அப்ப இதற்கு நமக்கு வழிகாட்டி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழும். வமா குன்னா லினஹ்ததி லௌலா அன் ஹதான் அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு வழி நேர்வழி காட்டியிருக்காவிட்டால் நாம் ஒருபோதும் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம் என்று சொர்க்கவாசிகள் சொல்வார்கள் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். எனவே அப்ப சொர்க்கத்தில் அவங்களுக்கு என்ன எது தெரியும்? இந்த இதை நமக்கு அல்லாஹ் தான் இதை அருள் பாலித்தான், அல்லாஹ் செய்த பெரும் அருளாக இருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகளை நமது நாவுக்கு நாம் பழக்கப்படுத்திக் கொள்வோம். ஏனென்றால் இந்த வார்த்தைகளோடு ஒருவருடைய இறுதி முடிவு அமைந்து விடுமாக இருந்தால் அவரை நரகம் தீண்டாது. அந்த வார்த்தைகளை மறுபடியும் ஒரு முறை மீட்டிக் கொள்வோம். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹ, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த், லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். எனவே அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய, அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தைகளை அதிகம் அதிகம் உச்சரிக்கக்கூடிய நாவுகளாக அல்லாஹ் நமது நாவுகளை ஆக்குவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.